Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லை சூர்யா மருத்துவமனையில் நீரிழிவு மருத்துவ மையம் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் நீரிழிவு நோயை குறித்த விழிப்புணர்வு மற்றும் அதனை தடுக்க மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும் என நீரிழிவு நோயின் மருத்துவ நிபுணர் டாக்டர் முகமது ரஃபிக் அவர்கள் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் நீரிழிவு நோய்க்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் சிறந்த மருத்துவர்களோடு சூர்யா மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை முறைகள் இருப்பதாக மருத்துவமனை ஆலோசகர் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் எதிரே பிரபல சூர்யா உயர்தர சிகிச்சை மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையில் சிறந்த மருத்துவர்களால் மருத்துவ பயனாளிகளுக்கு நல்ல முறையில் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. சூர்யா மருத்துவமனையில் புதிதாக சூர்யா நீரிழிவு மருத்துவ மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்ட ஆளுநர் மற்றும் பாலபாக்கியா குழும தலைவர் ஆறுமுக பாண்டியன் சிறப்பு மருத்துவ தொகுப்பை அறிமுகப்படுத்தி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நீரிழிவு நோயின் மருத்துவ நிபுணர் டாக்டர் முகமது ரஃபிக் நீரிழிவு நோய் குறித்தும் அதனை கட்டுப்படுத்துவது, வராமல் பாதுகாத்துக் கொள்வது குறித்து பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
உலக நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு இன்று நெல்லை சூர்யா மருத்துவமனையில் நீரிழிவு நோய்க்கான சிறப்பு சிகிச்சை வழங்கு வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கான பிரத்யேகமான ஒரு கிளினிக், மல்டி டிசிப்ளினரி கிளினிக் என்று ரோட்டரி தலைவர் திரு ஆறுமுக பாண்டியன் அவர்களால் இன்று ஆரம்பிக்க ஆரம்பி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த உலக சிறு நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு சூர்யா மருத்துவமனையால் ஒரு பிரத்யேகமான பேக்கேஜ் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வருமுன் காப்போம் என்பது மிகச்சிறந்த ஒரு வழி. அதுபோல் சர்க்கரை நோய் வராமல் காப்பதற்கு சர்க்கரை நோய் இருக்கிறதா என்பதை பரிசோதித்துக் கொள்ள அவருடைய ரத்தத்தில் சர்க்கரை அளவு மூன்று மாதம் என்ற சர்க்கரை நோய் சர்க்கரை இருந்தது என்பது ஹெச்பிஎன்சி அளவு, சிறுநீரக பாதிப்பு இருக்கிறதா என்பதை பார்த்துக் கொள்ள கிரியாட்டின் அளவு, அதுபோல் காலில் எது பாதிப்பு இருக்கிறதா டயபெட்டிக் ஃபுட் வைப்ரே வைப்ரேஷன் மீட்டர் இவை அனைத்தையும் இன்று இந்த வருகின்ற மக்களுக்கு செய்யப்படுகின்றது மிக குறைந்த விலையில். அதுபோக சர்க்கரை நோய் நிபுணர்களால் மற்றும் டயட்டிஷியன் உணவு நிபுணர்களால் அவர்களுக்கு ஒரு விரிவான ஆலோசனையும் வழங்கப்பட இருக்கின்றது. இவையெல்லாம் நம்முடைய தென் தமிழக நம்முடைய திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு, தென் தமிழக மக்களுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயமாக நாம் இதை அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம்.
இந்த நோய் குறித்து பொதுமக்களுக்கு அவேர்னஸ் இருக்கா சார்?
இந்த சர்க்கரை நோய் குறித்து முன்பை விட அதிக மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கின்றது. ஆனால் அந்த விழிப்புணர்வு வந்து விஷயம் தெரிஞ்சிருக்கிறது, விழிப்புணர்வு என்று சொல்ல முடியாது, அதை பற்றி விஷயம் தெரிகிறது. ஆனால் தவறான சில விஷயங்களை அவர்களுக்கு மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஆக சிம்பிளாக சொல்ல, ஒரு சுருக்கமாக சொல்ல போனால் இனிப்பு சீனி தவிர்க்கலாம், ஆனால் கருப்பட்டி நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். இது வந்து ஒரு மக்களுக்கு இருக்கின்ற ஒரு ஒரு நாங்கள் சீனி போட்டு சாப்பிட மாட்டோம். அதே தான் சீனி போன்றது தான் நாட்டு சர்க்கரையும் மற்ற கருப்பட்டி எல்லாம் இனிப்பு தான். அடுத்து உணவு முறையில் நாங்கள் வந்து அரிசியே சேர்க்க மாட்டோம், சப்பாத்தி கோதுமை தான் சேர்ப்போமாங்க. இது ஒரு தவறான முறை. அதாவது நம்முடைய உணவு முறை பழக்கத்தில் கார்போஹைட்ரேட் மாவு பொருளை தவிர்க்க வேண்டும். அரிசியும் மாவு பொருள் தான், கோதுமையும் மாவு பொருள் தான். இவற்றை குறைக்க வேண்டும். காய்கறிகளை அதிகப்படுத்த வேண்டும், நவதானியங்களை அதிகப்படுத்த வேண்டும், பயிறு வகைகளை கூட்ட வேண்டும். இதுதான் முக்கியமானது. ஆக நான் வெஜிடேரியன், அது அசைவம் சாப்பிடுறவர்கள் அசைவத்தை முழுமையாக தவிர்க்க வேண்டாம். மீன் மிகச்சிறந்த உணவு, முட்டை சாப்பிடலாம், அது கறியும் நாம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எண்ணெய் பயன்பாடு மிக குறைக்க வேண்டும், இதுதான் முக்கியம். எண்ணெய் அதான் சொல்லுவாங்க, உங்க ஆயில குறைச்சா உங்க ஆயில் கூடும்பாங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஆயில் ஆயில்னா என்னது, எந்த வகையான ஆயில், ஒரு டீஸ்பூன் போதும் ஒரு ஒரு குடும்பம் ஒருத்தருக்கு, ஒரு நபருக்கு. ஒரு வீட்டில் வந்து அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு ஸ்பூனுக்கு மேலே எந்த ஆயிலுமே நம்ம பயன்படுத்துகிற ஆயில் வந்து அதில் எது நல்ல ஆயில் கேட்பாங்க. நல்லெண்ணெய் சேர்க்கலாம், கடலை எண்ணெய், இது தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம், பாமாயில சேர்க்கலாம். திருப்பி திருப்பி அந்த ஆயிலை சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. ஆயில் அளவை குறைச்சிக்கணும், எண்ணெயோட அளவை குறைச்சிக்கணும், இதுதான் முக்கியமானது. ஆக நம்ம அவித்து சாப்பிட வேண்டும். எந்த விதத்துமே ஒரு ஒரே இது ஒரு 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 சிக்கனை எடுக்கிறீங்கன்னா சிக்கனை அவிச்சு சாப்பிட்டா அதில் உள்ள கலோரி குறையும். அதே சிக்கனை பொரிக்கும் போது அதனுடைய அள கலோரி அளவு கூடும், அதனால கெடுதல் கூடும். எதுவுமே காய்கறி சாப்பிடணும் சரி, ஒரு காலிஃப்ளவர் இருக்குது, அதை ரோஸ்ட் மாதிரி சாப்பிட வேண்டாம், அதை வந்து அவிச்சு சாப்பிடணும். இது ஒரு சிம்பிளான விஷயம். இது தவறான விழிப்புணர்வு, தவறான முறைகளை நாம் பின்பற்றாமல் ஆரோக்கியத்துக்கு என்னென்ன வகையான சாப்பாடுகளை சாப்பிட வேண்டும் என்பதை நாம் மருத்துவரை அணுகியோ அல்லது டயட்டிஷியன் அணுகியோ நாம் சாப்பிட வேண்டும். அடுத்து மருத்துவர் அனுமதி இல்லாமல் சுயமாக மாத்திரை சாப்பிடுவது. எங்கள் அப்பாவுக்கு இந்த மாத்திரை இருந்தது, கிளினிக்ஸ் ஒரு மாத்திரை போட்டார், எனக்கு சுகர் அந்த மாத்திரை போட்டக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய வயதுக்கு ஒவ்வொருடைய இணை துணை நோய்களுக்கு ஏற்ப இந்த மருத்துவ முறைகள் மாறும். அடுத்து இன்சுலின் எடுத்தால் காலம்புல இன்சுலின் எடுக்கணும். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் வருவாங்க, ஒரு அட்மிட் ஆயிடுவாங்க.
அதுக்கு இன்சுலின் போடுவாங்க. இந்த இன்சுலின் பயன்பாடு தற்காலிகமானது தான். இன்சுலின் எடுத்தால் லைஃப் லாங் எடுக்க வேண்டும், வாழ்க்கை ஃபுல்லாக எடுக்க வேண்டும் என்பது கிடையாது. இன்சுலின் எடுத்துக்கிட்டு ஏதாவது நம்மளுடைய ஒரு நோய்க்காக இன்சுலின் எடுக்கலாம், அது ஆப்ரேஷன் பண்ண எடுக்கலாம், அதுக்கப்புறம் தான் இன்சுலின் விடலாம். இதுதான் முக்கியமானது. அப்புறம் நீரிழிவு நோயால் மிக மிக முக்கிய முக்கியமானதுன்னா, நீரிழிவு நோய் வந்து எங்களுக்கு வந்து முந்நூறு இருந்து சுகர் இருந்து எனக்கு ஒன்றுமே செய்யலையேம்பாங்க. அந்த முந்நூறு சுகர் தான் ஒன்றும் பண்ணாது. நாள்பட்டு முந்நூறு சுகர் இருக்கும் பொழுது அது கண்ணை பாதிக்கும், சிறுநீரகத்தை பாதிக்கும், கால் பாதத்தை பாதிக்கும், இதயத்தை பாதிக்கும், எல்லா உறுப்புகளையும் பாதிக்கும். ஆகவே நாம் வந்து சர்க்கரை வியாதியை முன்னரே கண்டுபிடிக்க வேண்டும். வந்த சர்க்கரை வியாதியை கட்டுக்குள் வைக்க வேண்டும். சர்க்கரை வியாதியால் ஏற்பட ஏற்படக்கூடிய அந்த காம்ப்ளிகேஷன்ஸ், அதனால் ஏற்படுகின்ற மற்ற உறுப்புகளுக்கு வரக்கூடிய நோய்களை முன்னரே கண்டு கண்டறிந்து தக்க முறையில் நாம் அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
சொல்லுங்க சார்.
நம்மளோட senior consultant sir Mohammed Rafiq sir சொன்னபடி நாம் வந்து இந்த சர்க்கரை நோய் கிளினிக்கை ஓப்பன் பண்ணதோட நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒம்போதில் ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்கிறது. அது மாதிரி இந்தியா வந்து உலகத்தில் சர்க்கரை நோயில் ரெண்டாவது இடம் வந்து அடைஞ்சிருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த கிளினிக். இந்த சர்க்கரை நோய் உடலில் எவ்வளோ இருக்குதுங்கிறத பார்க்குறதுக்கும், அது வந்து ரத்தத்தில் மட்டும் இல்லாமல் சார் சொன்ன மாதிரி சிறுநீரகத்தில், அப்புறம் கொழுப்பு எவ்வளோ இருக்குது, ஏன்னா எல்லாம் சேர்ந்து பார்த்தா தான் அவங்க டாக்டருக்கு வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். அதுக்கான இதுதான் ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ் ஒன்று இந்த கிளினிக்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், இந்த பேக்கேஜ். அப்புறம் அது மாதிரி ஒரு சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு அவங்க வந்து என்ன விதமான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், என்ன என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த கிளினிக்கில் வந்து அறிஞ்சிக்கலாம். ஒருவேளை நாள்பட்ட சர்க்கரை நோய் அதனால் வரும் பக்க விளைவுகள், ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு கிட்னி ப்ராப்ளம் வந்துடுச்சு, அவங்களுக்கு டயாலிசிஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் நம்ம மருத்துவமனையில் அதுக்கான வசதிகள் இருக்குது. ஹார்ட் சொன்னார், கார்டியாக் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கூட அதில் கார்டியாக் ப்ராப்ளத்துக்கான தேவையான அட்வான்ஸ் ஃபெசிலிட்டி சொன்ன மாதிரி கேத்லாப், கேத்லாப்பில் அட்வான்ஸ் கேத்லாப் அதுக்கான வசதிகள் எல்லாமே இருக்குது. அதர் காம்ப்ளிகேஷன், ஒரு நாள்பட்ட புண், அந்த மாதிரி டயபெட்டிக் புண், இதுக்கு பேர் போடியாட்டிக்ஸ்மாங்க. ஸோ அதுக்குள்ள டாக்டர்ஸும் அதுக்கான ட்ரீட்மெண்ட் முறைகளும் நம்ம ஹாஸ்ப நம்ம மருத்துவமனையில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஸோ அது போக மருத்துவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் தீவிர சிகிச்சை பிரிவுலையும் சரி, அவசர சிகிச்சை பிரிவுலையும் சரி, இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளது தீவிர சிகிச்சை பிரிவு மருத்துவர்கள் அவைலபிளாக இருப்பாங்க. ஸோ நோய் வந்ததை பற்றியும் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்குது. நோய் வராமல் இருக்கிறதுக்கான முயற்சியும் நாங்கள் தொடங்கியிருக்கோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த நிகழ்வில் சூர்யா மருத்துவமனை ஆலோசகர் குழுவினர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சூர்யா மருத்துவமனை திருநெல்வேலி மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு சிறந்த மருத்துவ சேவையை வழங்கி வருவது என்பது குறிப்பிடத்தக்கது.